நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக ரெண்டு குருந்தியர் ஆறு நான்கிலிருந்து பத்து முடிய மாறாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தியால் காட்டுகிறோம் வேதனை இட நெருக்கடி ஆகியவற்றை மிகுந்த மன உறுதியோடு தாங்கி வருகிறோம் நாங்கள் அடிக்கப்பட்டோ சிறையில் அடைக்கப்பட்டோ குழப்பங்களில் சிக்கினோ பாடுபட்டு உழைத்தோ கண் விழித்திருந்தோ பட்டினி கிடந்தோ தூய்மை அறிவு பொறுமை நன்மை தூயாவின் கொடைகள் வெளிவிடமற்ற அன்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறோம் உண்மையையே பேசி வருகிறோம் கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம் நேர்மையே எங்கள் படைக்கலாம் அதை வழக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கி உள்ளோம் போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல புகழ்வார் புகழலும் இகழ்வார் இகழலும் எங்களை பாதிப்பதில்லை ஏமாற்றோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்கள் அறிமுகம் என என தோன்றினாலும் எல்லாரும் எங்களை அறிவ செத்துக்கொண்டிருப்பவர்கள் என தோன்றினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் கொடுமையாக தண்டிக்கப்பட்டோர் என தோன்றினாலும் நாங்கள் கொல்லப்படவில்லை தொய்ருற்றோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் ஏழையர் என தோன்றினாலும் நாங்கள் பலரை செல்வராக்குகிறோம் எதுவும் இல்லாதவர் என தோன்றினாலும் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம் சிந்தனை வேலைகளையும் உடன் வரும் இன்னல்களையும் ஒருமையோடு ஏற்றுக்கொள்வதே கிறிஸ்துவின் சீடர் என்பதற்கான சிறப்பு அறிகுறியாகும் சொகுசு வாழ்வையும் இலக்கு வேலையும் தேடுபோர் உண்மை சீடர் அல்ல இத்தனை இன்னல்கள் இடையிலும் பவுல் உண்மையும் நீதியும் நிறைந்தவராக திகழ்கின்றார் இது இறையருளின் வல்லமையாகும் இதனால் தம் பணி மூலமாக பிறருக்கு வாழ்வு கொடுக்க அவரால் முடிந்தது எனவே நாமும் கடவுளின் வல்லமையை பெற்றவராய் நேர்மையை அடைக்கலனாக கொண்டு தம் வழக்கையிலும் இடக்கையிலும் கொண்டு வாழ்வோம் எல்லாமல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் ஆமேன்